பாஜகவுக்கு தென் மாநிலங்களில் பின்னடைவு. டைம்ஸ் now பத்திரிகை கருத்து கணிப்பு வெளியீடு. இது பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட 5 தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு பின்னடைவு தரும் என்று டைம்ஸ் now பத்திரிகை கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு பாஜகவிற்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு பற்றிய விவரத்தை நம்ம இப்போது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்காவிட்டாலும் கட்சிகள் தொகுதி மற்றும் வேட்பாளர் தேர்வில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த தேர்தலில் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளன. பாஜகவை பொறுத்தவரை வட மாநிலங்கள் மிகவும் பலமாக இருந்தாலும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை என்று கூறப்படுகிறது. கர்நாடகாவில் மட்டும் பாஜகவுக்கு நல்ல செல்வாக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் தென் மாநிலங்களில் வரும் தேர்தலில் அதிக இடங்களை கைப்பற்றும் முனைப்பில் பாஜக ஆபரேஷன் சவுத் என்பதன் மூலம் ஓராண்டிற்கு முன்பாகவே தேர்தல் பணியை தொடங்கிவிட்டது. தென் மாநிலங்களுக்கு பாஜக முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் சில முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகிறது. இந்த அறிவிப்புகள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கைகொடுக்கும் என்றும் பாஜக முழுமையாக நம்புகிறது. அதில் தென் மாநிலங்களில் மாநில வாரியாக எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும் என்று டைம்ஸ் now பத்திரிகை கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி தென் மாநிலங்களை பொறுத்தமட்டில் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியை விட இந்தியா கூட்டணிக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என்று கூறுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மொத்தமுள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக தலைமையிலான காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்த இந்தியா கூட்டணி 29 முதல் 35 இடங்களில் வெல்லும் எனவும், பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி 2 முதல் 6 தொகுதிகளில் வெல்லும் எனவும் அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணி 1 முதல் 3 இடங்களை கைப்பற்றும் எனவும் அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.
இந்த கூட்டணியை தவிர்த்து மற்றவர்கள் 0 முதல் 2 தொகுதிகள் வரை கைப்பற்றும் என்று கூறுகிறது அந்த கருத்து கணிப்பு. கேரளாவை பொறுத்தவரை மொத்தம் 20 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் இந்தியா கூட்டணி 18 முதல் 20 தொகுதிகளில் வெல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக கூட்டணி NDA எனப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணி 0 முதல் 1 தொகுதிகள் வரை வெல்லும் எனவும் அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. தெலுங்கு தேசத்தை பொறுத்தவரை மொத்தமுள்ள தெலுங்கானா மாநிலத்தில் மொத்தமுள்ள 17 நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 4 முதல் 6 இடங்களில் வெல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் PRS கட்சி 2 முதல் 4 தொகுதிகளிலும், காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 8 முதல் 10 தொகுதிகளில் வெல்லும் எனவும் அந்த கருத்து கணிப்பு மேலும் கூறுகிறது. மற்றவர்கள் 0 முதல் 1 தொகுதியை கைப்பற்றுவார்கள் எனவும் அந்த கருத்து கணிப்பு மேலும் கூறுகிறது. 129 தொகுதிகளில் 100 இடங்களில் தோல்விதான் பாஜகவுக்கு கிடைக்கும் எனவும் அந்த கருத்து கணிப்பு கூறுவதால் பாஜக பெரிய அதிர்ச்சியில் உள்ளது. கர்நாடகாவை பொறுத்தவரை 28 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் பாஜக JDS கட்சி இணைந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி 22 முதல் 24 தொகுதிகளில் கைப்பற்றும் எனவும் அந்த கருத்து கணிப்பு மேலும் கூறுகிறது. காங்கிரஸ் கட்சி 4 முதல் 6 தொகுதிகளிலும் வெல்லும் எனவும் அந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. ஆந்திராவை பொறுத்தவரை மொத்தம் 25 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இதில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆளும் YSR Congress கட்சி 21 முதல் 22 தொகுதிகளில் வெல்லும் எனவும் அந்த கருத்து கணிப்பு மேலும் கூறுகிறது. முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு, நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சிகளின் கூட்டணி 3 முதல் 4 தொகுதிகளை கைப்பற்றும் எனவும் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு இடங்கள் எதுவும் கிடைக்காது எனவும் அந்த கருத்து கணிப்பு மேலும் கூறுகிறது. தற்போது சந்திரபாபு நாயுடு, நடிகர் பவன் கல்யாணின் சனசேனாவுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டணி எந்த அளவுக்கு கை கொடுக்கும், முன்னேற்றம் அடையுமா வீழ்ச்சி அடையுமா என்பது மக்கள் கையில் தான் உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.